Om Sairam. என் அன்பு குழந்தையே, நிராகரித்து விடாதே என் செல்லமே. இப்பொழுது உன்னிடம் ஓர் உண்மையை சொல்ல தவித்துக் கொண்டிருக்கிறேன். இந்த சாயப்பா சொல்வதை சட்டென கேள் என் செல்லமே. நீ எல்லா சிக்கல்களையும் கடந்து வந்து விட்டாய். இதோ உனக்கான நல்ல நேரம் வந்துவிட்டது. நன்றி மறந்தவர்களை எண்ணி நீ நிம்மதி இழக்காதே என் செல்லமே. யாரையும் நம்பாதே முழுவதுமாக. உன் உதவியை மனிதர்கள் மறந்து போகலாம், ஆனால் இந்த சாயப்பா ஒருபோதும் மறப்பதில்லை. உன் சாயப்பா உனக்காக காத்து கொண்டிருக்கிறேன். என் அன்பு செல்லமே, உன் வாழ்வில் சோதனையை கொடுத்து உன் பொறுமையை சோதிப்பேனே தவிர உன்னை என்றும் வேதனையில் வீழ்த்த மாட்டேன். இதோ கடைசி நிமிடத்தில் கூட ஒரு அதிசயம் செய்வேன். மகிழ்ச்சி, சந்தோஷம், ஆனந்தம் என்று நீ ஆழப்போகிறாய். அதை கண்டிப்பாக நான் நடத்தி காட்டுவேன். இதோ உன் உள்ளம் ஒருபோதும் யாருக்காகவும் ஏங்க தேவையில்லை. உன்னை இயக்குபவனே நான் தானே. என் சுவாசமும் நீதான். யாருக்காகவும் உன் வாழ்க்கையை விட்டு கொடுக்காதே. உனது ஒவ்வொரு எண்ணத்திலும் நான் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். விருப்பம் வெறுப்பும் மனிதர்களுக்குத்தான், கவலையும் கர்வமும் நம்மிடம்தான். ஆனால் இந்த பாரபட்ச பாகுபாடுகளுக்கு எல்லாம் அப்பாற்பட்டவர் நம் சாயப்பா நான் தான். தன்னை நாடி வருபவர்களிடம் எந்த வித்தியாசங்களும் ஏற்ற இறக்கங்களும் நான் காட்ட மாட்டேன். ஆலயத்தில் வந்து என் நாமத்தை கூறி கண்ணை மூடி நிற்பவர்களை என்னுடைய பேரருளை வியாபிக்கச் செய்வேன். என்னுடைய அருளை அள்ளி அள்ளி கொடுத்து அவர்கள் குடும்பங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனைகளும் இல்லாமல் தலை தோங்கச் செய்வேன். ஆம் செல்லமே, என்னுடைய நாமத்தை நீ சொல்ல சொல்ல உனக்கானது நல்ல நேரம் எல்லாம் உன்னை நோக்கி வந்து கொண்டிருக்கும் என் செல்லமே. முதலில் இந்த சாயப்பா உன்னோடு இருக்கிறேன் என முழுமையாக நம்ப வேண்டும். என் பக்தனை, என் குழந்தையை, என் மகளை, என் மகனை, என் பிள்ளையை நான் எப்போதும் நான் கைவிட மாட்டேன். இதோ உனக்கான ஒன்று நிச்சயமாக உன்னை தேடி வரும் நேரம் வந்துவிட்டது. மகிழ்ச்சியோடு பெற்றுக்கொள். நானே உனக்கு வேறு ஒரு ரூபத்தில் வந்து அதை உனக்கு பரிசாக தருவேன். இது சாய்பாபாவின் சத்திய வாக்கு. வாழ்க்கையை இன்றைய நாள் வரை உன்னை காயப்படுத்திய விஷயங்கள் எல்லாம் உன் முந்தைய கர்மாக்களின் எதிரொலிதான். எப்படி மழை மழை வருவதற்கு முன் இடியும் மின்னலும் இருக்குமோ அதுபோலதான் உன் வாழ்க்கையில் பொன்னான காலம் வருவதற்கு முன் இந்த கஷ்டம் இருக்கத்தான் செய்யும். கஷ்டங்கள் வரத்தான் செய்யும். கலங்கக்கூடாது. கொடுப்பதை கொடுத்தால் நினைத்தது தானாக கிடைக்கும். ஒருவரை நான் தன் பக்கம் இழுக்க முன்வந்து விட்டால் அந்த செயலை செய்வதற்கு முன்பாகவே அவரிடம் சென்று, அவர் வீட்டுக்குள் சென்று யாரும் கவனிக்க முடியாத அல்லது கவனிக்கப்படாத காட்சியாளராக நான் அங்கு அமர்ந்து விடுவேன். இது உண்மையான உண்மை என் செல்லமே. உன் சாயப்பாவை நீ அடையாளம் காண முடியாது அந்த நேரத்தில். ஆனால் ஏதாவது ஒரு ரூபத்தில் உன்னுடன் தான் இருப்பேன். நீ மகிழ்ச்சியாக இருக்கிறாய் என்பதை விட யாருடையும் துன்பத்திற்கும் நீ காரணமில்லை என்பதே உண்மையான மகிழ்ச்சி. ஆம் செல்லமே, நல்லவருக்கும் ஏமாளிக்கும் நிறைய வித்தியாசங்கள் இருக்கிறது. உன்னை நல்லவன் என்று கூறி உன்னை ஏமாற்றி பிழைக்க ஒரு கூட்டமே இந்த உலகத்தில் காத்து கொண்டிருக்கிறது. அதற்காகத்தான் சொல்கிறேன், உன் சாயப்பா எச்சரிக்கையோடு வாழ கற்றுக்கொள் என்று. பிறகு ஏமாந்த பின்பு நீ நியாயம் கேட்டால் உன்னை அநியாயமாக பொய் சொல்லும் கெட்டவன் என்ற பட்டத்தை தர தயங்க மாட்டார்கள். பொல்லாத உலகில் நல்லவனாக இருந்தால் மட்டும் போதாது, மனிதர்களை அடையாளம் கண்டு அதற்கேற்றாற் போல வாழும் வல்லவனாகவும் இருக்க கற்றுக்கொள்ள வேண்டும். நீ என்னோட துவாரகமாயின் செல்ல பிள்ளை என் செல்லமே, தைரியமாக இரு. எதையும் இழந்து விடவில்லை. நீ பொக்கிஷமாக நானே தருகிறேன். என் பாதுகாப்பில் உள்ளது எல்லாம். உன்னை சேர வேண்டிய நேரத்தில் அனைத்தும் உன்னிடத்தில் வந்து சேரும். தலை நிமிர்ந்து நீ எதையும் எதிர்கொள்ளும் நேரம் மிக அருகில் வந்துவிட்டது, நெருங்கிவிட்டது. நிம்மதியுடனும் சந்தோஷத்துடனும் இரு என் செல்லமே. தன்னை விட அடுத்தவன் சுகமாக வாழ்கின்றானே என்ற எண்ணம்தான் எல்லா துன்பங்களுக்கும் காரணமாகிறது. மனதை என்னிடம் லயமாக்கி விடு. என்னை நோக்கியே இருக்குமானால் உனக்கு கிடைக்கும் பலன் நூறு மடங்காக இருக்கும். ஆகவே வாழ்வில் யாரும் உதவாத பொழுதும் உன்னை உதாசீனப்படுத்தினாலும் அவமானப்படுத்தினாலும் அந்த இடத்தில் கலங்காதே. நிச்சயம் உன்னை அந்த இடத்தில் என் கரம் பற்றி மேலே கொண்டு வர உன் சாயப்பா நான் இருக்கிறேன். ஆகவே மனதில் தேவையில்லாத குழப்பங்களை வளர்த்து கொள்ளாதே. நான் கொடுக்கப் போகும் சந்தோஷமான வாழ்க்கை வாழ தயாராக இரு. அது இன்று கூட நடக்கலாம், நாளை கூட நடக்கலாம், ஏன் இதோ அடுத்த நொடி கூட எல்லாம் நல்லதாகத்தான் நடக்கலாம். ஆகவே யாராலும் எதுவும் செய்ய முடியாது, எதுவும் தடுக்க முடியாது உனக்கான நல்ல நேரம் வந்துவிட்டால். ஏனென்றால் நீ இழந்தவற்றை எல்லாம் என் கையால் பெறப்போகிறாய் என் செல்லமே. அது சாய்பாபாவின் சத்திய வாக்கு. அதேபோல்தான் நீ தடுக்கி விழுந்தால் தாங்கி பிடிக்க ஓர் உறவோ, தடம் மாறும்போது தட்டி கேட்க ஓர் உறவோ, தோல்வி அடையும் போது தன்னம்பிக்கை ஊட்ட ஓர் உறவு, நீ தொய்வடைந்தால் தோள் கொடுக்க ஓர் உறவு, அழும்போது கண்ணீர் துடைக்க ஓர் உறவு, அகம் அகம் மலர்ந்து உண்மை பேசும் ஓர் உறவு, ஆகவே சோகங்களை சுகமாய் மாற்றும் ஒரு உறவு, எப்போதும் கூடவே இருக்க வேண்டும் ஓர் உறவு, எதிர்பார்ப்புகள் இல்லாத ஓர் உறவு, ஏமாற்றங்கள் தராத ஓர் உறவு, அன்பால் அடிமையாக்கும் ஓர் உறவு, அன்புக்கு மட்டுமே அடிமையாகும் உறவு. இப்படிப்பட்ட உறவு எல்லாமே ஒருமித்தமாக ஒருமுகமாக வந்து சேர வேண்டும் என்றால், இப்படிப்பட்ட உறவுகள் உனக்கு கிடைக்க வேண்டும் என்றால் உன் வாழ்க்கை துணைக்கு உன் அன்பு, பாசம், பரிவு மட்டுமே காட்டு. உறவின் பெருமை அப்போது உனக்கு முழுமையாக கிடைக்கும். ஆகவே அன்பிற்கு அவ்வளவு சக்தி இருக்கு என் செல்லமே. உன் சாயப்பாவுக்கு எவ்வளவு மனமுருக அன்புடன் பிரார்த்தனை செய்து அமுது படைத்து ஆராதனை செய்து உன் உள்ள குமுள குமுறல்களை பிரச்சனைகளை என்னிடம் கூறி பூஜை செய்கிறாய். உடனே நானும் உனக்கு என் அன்பான பிள்ளைக்கு உறுதுணையாக இருந்து உன் பிரச்சனைகளுக்கு தீர்வு தருகிறேன் அல்லவா? அதேபோல் நீயும் வாழ்க்கையில் அன்பும் பாசத்தை கொடுத்து காட்டி பரிவுடன் உன்னுடன் கூட இருக்கும் உன் துணையுடனும் உன் குடும்பத்தாருடனும் உன் பிள்ளைகளுடனும் நடந்து கொள் என் செல்லமே. உன பிறகு பார், உனது வாழ்க்கை வளமாக இருக்கும். சீரும் சிறப்புமாக உன் சாயப்பாவின் ஆசீர்வாத ஆசீர்வாதத்தோடு சிறந்து வாழப்போகிறாய் எல்லாமே. இது சாய்பாபாவின் சத்திய வாக்கு, அருள் வாக்கு. நல்லவராக மட்டும் இரு, உன் குடும்பத்துடன் சந்தோஷமாக இரு. வாழ்க்கை எப்படி வாழ்வது என்பதை தெரிந்து கொண்டால் நீ நினைப்பது எல்லாம் நிச்சயமாக நடந்துவிடும். ஆம் செல்லமே, உனக்கானது எல்லாம் நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.